அன்பார்ந்த விவசாய பெருமக்களுக்கு indofil நிறுவனத்தின் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மஞ்சள் சாகுபடியில் அழுகல் நோய் மிக பெரிய பிரச்சனையாக உள்ளது என்பதையும் அதன் மூலம் மகசூல் இழப்பு ஏற்படுகிறது என்பதையும் நீங்கள் நன்கு அறிவீர்கள். indofil நிறுவனத்தின் ஆராய்ச்சி பிரிவினர் இந்நோயை கட்டுப்படுத்த பல வழிமுறைகளை கண்டறிந்து அதை பல இடங்களில் நிரூபித்தும் வருகின்றனர். அழுகல் நோயை கட்டுப்படுத்த indofil நிறுவனம் matco என்ற பூஞ்சான கொல்லி மருந்து மூலம் இரண்டு வழிமுறைகளை பரிந்துரைக்கிறது. matco விதை நேர்த்தி, மேட்கோவை மண்ணில் கரைத்து ஊற்றுதல். இந்த விளக்கப்படத்தில் matco விதை நேர்த்தி பற்றியும் matco மண்ணில் ஊற்றும் முறைகள் பற்றியும் செயல்முறை விளக்கங்கள் பதிவு செய்யப்பட்டு உள்ளது. மேலும் தமிழகம் முழுவதும் பல்வேறு மஞ்சள் சாகுபடி பகுதிகளில் விதை நேர்த்தி முதல் அறுவடை வரை செயல்முறை விளக்கங்கள் செய்யப்பட்டு அதன் மூலம் அழுகல் நோய் முற்றிலுமாக கட்டுப்படுத்தப்பட்டது நிரூபணமானது. மேலும் அவ்வாறான செயல் விளக்க திடல்களில் வழக்கத்தை விட மிக கூடுதலான மகசூலையும் பெற முடிந்தது. அந்த விவசாயிகளின் வெற்றி அனுபவங்களையும் கருத்துக்களையும் உங்களின் நன்மைக்காக பதிவு செய்யப்பட்டு வெளியிடுகிறோம். matco விதை நேர்த்தி. மஞ்சளில் அழுகல் நோய் பரவுவதற்கு முக்கிய மூல காரணமாக இருப்பது விதை கிழங்குகளே. இதனால் விதை நேர்த்தி செய்வது கட்டாயமாகிறது. மஞ்சள் விதை கிழங்குகளை விதை நேர்த்தி செய்வதற்கும் இண்டோஃபில்லின் matco ஒரு நிரூபிக்கப்பட்ட மருந்தாகும். matco விதை நேர்த்தி செய்வதனால் என்ன நன்மைகள் என்ற சந்தேகம் உங்கள் மனதில் எழலாம். matco விதை நேர்த்தியின் நன்மைகள்: ஆரம்ப நிலைகளில் அழுகல் நோயிலிருந்து முற்றிலும் பாதுகாப்பு, சிறந்த மற்றும் சீரான முளைப்பு திறன், அதிக எண்ணிக்கையில் பசுமையான செடிகள், கூடுதல் மகசூல் மற்றும் லாபம். இதுக்கு முன்னாடி சொல்லப்பட்ட எல்லா நன்மைகளையும் இந்த புகைப்படம் மூலமா இப்ப நாம கண்கூட பார்க்க போறோம். புகைப்படத்தின் இடதுபுறம் உள்ள வயல் matco மூலம் விதை நேர்த்தி செய்யப்பட்டது. வலதுபுறம் இருப்பது விதை நேர்த்தி செய்யப்படாத பகுதி.
விதை நேர்த்தி செய்யப்பட்ட பகுதியில் பார்த்தீர்கள் என்றால் முளைப்பு திறன் அதிகமாகவும் சீராகவும் இருக்கிறது. செடிகளின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. பசுமையான ஆரோக்கியமான செடிகளை நீங்கள் பார்க்கிறீர்கள். அதே நேரத்தில் விதை நேர்த்தி செய்யப்படாத பகுதி இதற்கு நேர் மாறாக இருப்பதை காணலாம். இந்த வயலில் அழுகல் நோய் கட்டுப்பாடு எப்படி இருக்கிறது என்பதை இந்த வீடியோவின் பின்பகுதியில் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது matco விதை நேர்த்தி செய்வது பற்றிய செயல்முறை விளக்கத்தை காணலாம்.
மஞ்சள் வேக வைக்கிற கொப்பரையை எடுத்துக்கணும். அந்த கொப்பரையில் 7 குடம் தண்ணி ஊற்றணும். பிறகு அரை கிலோவிலேருந்து 3/4 கிலோ யூரியா வந்து அந்த மஞ்சள் வேக வைக்கிற கொப்பரையில் போட்டு கலக்கிக்கணும். matco 3 லிட்டர் தண்ணியில் கலக்கி வச்சுருக்கோம். அதிலேருந்து 1 லிட்ரு மருந்தை மட்டும் எடுத்து கொப்பரையில் ஊற்றணும். பிறகு நம்ம மஞ்சளை வந்து எடுத்து அந்த கொப்பரையில் இருக்கிற தண்ணியில் நல்லா முழுகி இருக்கிற மாதிரி மஞ்சளை மினிமம் 30 நிமிஷமாவது ஊற வைக்கணும். 3 டைம் மட்டும் அந்த ஒரு கொப்பரை தண்ணியிலேருந்து நீங்கள் வந்து ஊற வச்சு எடுக்கலாம். கொப்பரையில் உள்ள தண்ணியெல்லாம் கீழே ஊற்றிடணும். ரெண்டாவது கொப்பரைக்கு அதே மாதிரி 7 குடம் தண்ணி ஊற்றணும். அரை கிலோவிலேருந்து 3/4 கிலோ யூரியா கலக்கணும். நம்ம matco வந்து ஏற்கனவே 3 லிட்டர் கலந்து வச்சிருந்தோம். 1 லிட்டர் நம்ம ஏற்கனவே எடுத்துட்டோம். பாக்கி மீதம் வந்து 2 லிட்டர் தான் இருக்கும். அதுலேருந்து 1 லிட்டர் எடுத்து இந்த கொப்பரைக்கு மிக்ஸ் பண்ணணும். அதே மாதிரி ஏற்கனவே செஞ்சது மாதிரி 3 டைம் வந்து மஞ்சள் வந்து முக்கி எடுக்கலாம். ஒரு ஏக்கருக்கு தேவையான 9லேருந்து 10 கொப்பரை விதை மஞ்சள் இந்த அரை கிலோ matco வச்சு நீங்கள் விதை நேர்த்தி பண்ணி முடிச்சிடலாம்.
மஞ்சளின் அழுகல் நோயை முழுமையாக கட்டுப்படுத்த indofil matco matco matco.
சற்று முன் விளக்கப்பட்ட முறைப்படி தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் மாதிரி திடல்களில் indofil நிறுவனத்தின் சார்பாக செயல்முறை விளக்கம் செய்யப்பட்டது. இதில் சில வயல்களை தேர்ந்தெடுத்து விதை நேர்த்தி முதல் அறுவடை வரை அழுகல் மற்றும் அனைத்து விதமான நோய்களை கட்டுப்படுத்த செயல்முறை விளக்கம் செய்யப்பட்டது. இப்பொழுது சேலம் மாவட்டம் பிலிப்பாக்குட்டை கிராமத்தில் திரு மணி அவர்களின் வயலுக்கு செல்வோமா?
இந்த matco பயன்படுத்துறதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழுகலை வந்து கண்ட்ரோல் பண்ணும், தடுப்பூசி போடுற மாதிரிங்க குழந்தைங்களுக்கு. இப்போ அந்த தோட்டத்தில் உள்ள விளக்கத்தை வந்து நம்ம வந்து பண்ணியிருக்கிறோம். அதை வந்து நீங்கள் இப்போ கண் கூட பாருங்கள். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இந்த தோட்டத்தை பாருங்கள். இந்த தோட்டம் வந்து நம்ம வந்து matco பயன்படுத்தினது, matco விதை நேர்த்தி பண்ணது. இந்த matco பயன்படுத்துனதுனால என்ன உங்களுக்கு வித்தியாசம்னா, நல்லா வந்து ஒரே சமமாக முளைச்சிருக்கு ஒன்று. ரெண்டாவது இலை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பச்சையாக திடமாக வளருது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தண்டு வந்து அதே மாதிரி மஞ்சளோட தண்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஊக்கமாக வருதுங்க. அந்த இதை பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். எந்த விதமான சின்ன இது கூட இல்லாமல் நல்லா திடமாக வளர்ந்து வருதுங்க. ஒரு மஞ்சள் கூட வந்து சாகாதுங்க. அத்தனை மஞ்சளுமே நீங்கள் போடுற மஞ்சள் எல்லாமே முளைக்கும். அதுதான் இந்த matco பயன்படுத்துறதுனால உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகள். இப்போ அதுவே இந்த சைடு பாருங்க, matco வந்து விதை நேர்த்தி பண்ணாத பக்கம் அப்படியே அந்த வரப்புக்கு அந்த பக்கம் தான் அது போட்டிருக்கிறோம். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் இன்னும் வந்து முளைக்கவே செய்யலை, இப்போதான் முளைச்சிட்டு இருக்குது. நீங்கள் அதை முன்னாடியே பார்த்துருப்பீங்க. ஒரு மாதம் வந்து வித்தியாசம் அது இருக்கிற மாதிரி இருக்கும். அதை நான் இப்போ காமிக்கிறோம் மீண்டும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து 1-2 தான் முளைச்சிட்டு இருக்குது. அதே மாதிரி இன்னும் எல்லாமே முளைச்சி வரல. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தண்டெல்லாம் இன்னும் அது ஊக்கமாக இல்லை. அதே மாதிரி வெளுத்து போய் வந்திருக்குது. அதை பார்த்தீங்கன்னா தெரியுது, முளைச்சி வரும்போதே வெளுத்து போய் வந்திருக்குது. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் இந்த matco பயன்படுத்தினதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னாக்க கரெக்டாக வந்து 4வது மாதம் ஒரு லிட்டரு தண்ணிக்கு 2.5 கிராம்லேருந்து 3 கிராம் போட்டு வந்து மண்ணை வந்து நனைச்சி விட்டு, அதாவது ட்ரென்ச்சிங், சாயில் ட்ரென்ச்சிங் பண்ணணுங்க. அதே மாதிரி 6வது மாதம் ஒரு டைம் பண்ணணும். இதை பண்ணினீங்கன்னா 90% வந்து மஞ்சள் வந்து அழுகல் இல்லாமல் எடுக்கலாம். அதே மாதிரி மஞ்சளும் நல்லா குத்தா நல்லா பெருசாக திடமாக இருக்கும். அதை வந்து நம்ம இப்போ வந்து மஞ்சள் விதை நேர்த்தி பண்ணதில் முளைச்சதுலேயே வித்தியாசம் காமிச்சிருக்கிறோம். நம்ம அறுவடை பண்ணும்போது அதனுடைய வித்தியாசத்தை காமிப்போம். இதே ஃபீல்டில் வந்து கடைசி வரைக்கும் நம்ம அதை பண்ண போகிறோம். நான் உங்களுக்கு மீண்டும் வந்து அதனுடைய விளக்க உரைகளை வந்து வரும்போது நம்ம அதை சொல்கிறோம்.
இதுவரை matco விதை நேர்த்தி செய்யும் முறை மற்றும் அதன் மூலம் ஏற்பட்ட நன்மைகளை வயலில் நேரடியாக பார்த்தோம். இப்பொழுது இந்த மாதிரி வயலின் உரிமையாளர் திரு மணி அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்போம்.
மேற்கோங்கிற விதை நேர்த்தி பண்ணின இலை பாருங்கள், ஓரளவுக்கு 3-4 இலை பக்கமாக வந்துருச்சு. இது ஜூலை 3ஆம் தேதி பண்ணினது. இப்போ பண்ணுனதுன்னா பயிரிடப்பட்டது. இது ஊனியாச்சு, 3ஆம் தேதி ஊனியாச்சு. அப்புறம் இதே பார்த்தீங்கன்னா ஜூலை 2ஆம் தேதி, இதுக்கு முத நாளே போட்டாச்சு. இந்த வயல் பார்த்தீங்கன்னா ஜூலை 2ஆம் தேதியே போட்டாச்சு. இது விதை நேர்த்தி பண்ணாது. விதை நேர்த்தி பண்ணாத பார்த்தீங்கன்னா பாருங்க, இப்போ தான் குறுப்பு வந்துருக்குது. இது முத நாள் பண்ணது ஜூலை 2ஆம் தேதி போட்டது. ஏற்கனவே முன்னாடி பண்ணாது. அந்தாண்ட பார்த்தீங்கன்னா பண்ணது பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதி போட்டது. ஓரளவுக்கு வளர்ச்சி பார்த்தீங்கன்னா அதிகமாக வளர்ந்துருக்குது. மேற்கோங்கிற இப்போ விதை நேர்த்தி பண்ணதுனால வளர்ச்சி வந்து அதிகமாக வளர்ந்துருக்கு. ஆத மஞ்சள் முளைப்பு திறன் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது. பாருங்கள், எண்ணிக்கையும் பார்த்தீங்கன்னா கம்மியாகவே இருக்குது. அதிகம் வந்து முளைப்பு வரல இந்த வயலில். ஆனால் இது ஒரு நாள் முன்னாடியே பண்ணுனது. ஒரே ரக மஞ்சள் தான், ஒரே மஞ்சள் தான். ஆனால் ஒரே வயலில் முதல் நாள் பண்ணுனது. ஆனால் இது பார்த்தீங்கன்னா விதை நேர்த்தி பண்ணுனது வந்து இந்த சைடு பாருங்கள், இந்த வயலில் பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி மறுநாள் தான் பண்ணணும். ஆனால் இதனுடைய முளைப்பு திறன் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியே எல்லா மஞ்சளும் முளைச்சிருச்சு, எல்லா மஞ்சளும் முளைச்சிருச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா அதனுடைய வீரியத்தன்மை பாருங்கள், தண்டு நல்லா ஊக்கமாகவும் நல்லா ஸ்ட்ரென்த்தாகவும் சோளம் நல்லா பச்சையாகவும் நல்லாவும் இருக்குது. முளைப்பு திறன் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு சரிசமமாகவே இருக்குது. எல்லாமே மேற்கோங்கிற விதை நேர்த்தி பண்ணுனதுனால தான் இவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக பயிர் நல்லா ஊக்கமாகவும் நல்லா வளர்ச்சியாகவும் நல்லாவும் இருக்குது.
matco விதை நேர்த்தியின் நன்மைகள் பலருக்கும் பயனடையும் வகையில் ஓர் வயல் விழா நடத்தப்பட்டது. அதில் விவசாயிகள் பங்கேற்று பயனடைந்தார்கள்.
விவசாயிங்க மணின்னு சொல்லிட்டு அவர் தோட்டத்தை தான் போட்டிருக்கோம். இப்போ அவர் தான் விவசாயி மணின்னு சொல்லிட்டாரு. இந்த பக்கம் ஆக்சுவலாக வந்து முத நாளே நட்டாச்சு. இது வந்து 2ஆம் தேதி ஜூன் மாதம் 2ஆம் தேதி போட்டது. சரிங்களா? முன்னாடியே நட்டாச்சு இது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதி நட்டது. இது 3/7, இது வந்து 2/7 ஜூலை. சரிங்களா? இதில் வந்து விதை நேர்த்தி பண்ணியிருக்கோம். மேட்கோங்கிற மருந்து வந்து விதை நேர்த்தி பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து ஆக்சுவலாக வந்து விதை நேர்த்தி பண்ணலை. இதில் நீங்கள் இன்னொரு இதில் உங்களுக்கு நம்ப முடியாத இருக்கும். ஏன்னா இவ்வளோ இது இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இது இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஆக்சுவலாக நான் வந்து விதை நேர்த்தி பண்ணி கொடுத்துட்டு போயிட்டேன். அந்த லாஸ்ட்டில் பாருங்கள், உங்களுக்கு அந்த லாஸ்ட்டில் ஒரு 4-5 பார் இருக்குது பாருங்கள். அதில் வந்து விதை நேர்த்தி பண்ணது பத்தலைன்னு சொல்லிட்டு விதை நேர்த்தி பண்ணாமல் போட்டது அது. அந்த லாஸ்ட்டில் பாருங்க, அது தெரியும் உங்களுக்கு. அதான் அந்த matco வந்து நீங்கள் விதை நேர்த்தி பண்ணுறதுல வந்து ஒரு வித்தியாசம் வந்து என்னென்னா, உங்களுக்கு வந்து முளைச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே யூனிஃபார்மாக முளைச்சிருக்கும். எதுவுமே வந்து ஒன்று கூட குறைச்சிருக்காது. ஆல்மோஸ்ட் 80% வந்து ஒரே மாதிரி முளைச்சிருக்கும். 1 or 2 வந்து முளைச்சிட்டு இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஒரு 80% பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி முளைச்சிருக்கும் உங்களுக்கு. இந்த பக்கெட் இன்னும் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்துட்டு இருக்கு, இல்லை இனிமேல் தான் வரும். நார்மலாக நம்ம என்ன பண்ணோம், 30 நாளில் முளைக்கும், 40 நாள் தான் முளைக்கும்னு சொல்லுவோம். இது வந்து கரெக்டாக எத்தனை நாளில் முளைச்சிங்கண்ணா? இது போட்டு 3ஆம் தேதி போட்டிங்க இல்லையா, எத்தனை நாளில் முளைச்சிச்சு?
ஒரு 20 நாளில் முளைச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். முன்கூட்டியே முளைச்சிருச்சு. அதே மாதிரி நல்லா திடமாக இருக்கும் உங்களுக்கு பயிர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப திடமாக இருக்கும். அதாவது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து அந்த எண்ணிக்கை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் பாருங்க. அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணிக்கை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், அந்த பக்கம் ஜாஸ்தி இருக்கும். பட் ஒரே மஞ்சள் தான், விதையும் வேற விதை கிடையாது. இந்த பக்கம் விதை நேர்த்தி பண்ணலை, அந்த பக்கம் விதை நேர்த்தி பண்ணியிருக்குங்க. அதான் வித்தியாசம்.
இந்த வயல்லையும் அந்த இடத்துல இல்லை.
ஆமாங்க, அந்த லாஸ்ட்டில் உள்ளதுலையும்
ஆமாங்க, இதனுடைய பரிசு அது எக்ஸ்ட்ரா அப்படி போட
அவங்கள்ட்ட கேட்டிங்கனால எப்படி பண்ணீங்கன்னு கேட்டிங்கன்னா அவங்களே உங்களுக்கு சொல்லுவாங்க. நீங்கள் அவங்க உங்கள் இதில் வந்து எப்படி கேட்கணுன்னா கூட சொன்னீங்கன்னா கூட சொல்லுவாங்க.
ஆமாங்க, இல்லை, மஞ்சள் வந்து ஒரே மஞ்சள் தான், ஒரே விதை தான்.
இதுவும் அதுவும் ஒன்றா போட்டதா, இல்லை இதுவும் அதுவும் ஒன்றா போட்டதா?
இல்லை, இது வந்து
இது முதல்ல போட்டாங்க 2ஆம் தேதி, 3ஆம் தேதி போட்டுருக்காங்க. 3ஆம் தேதி போடும்போது விதை நேர்த்தி கொடுத்தது வந்து அவ்வளோக்கு தான் வந்துருக்குது.
முதல் நாளே போட்டாச்சு.
பத்தாவதுக்கு இதில் மிச்சானதை தூக்கி அதில் போட்டுருக்காங்க.
matco வேர் நனையும்படி ஊற்றுதல். மஞ்சளில் அழுகலை கட்டுப்படுத்த விதை நேர்த்தியை தொடர்ந்து வேர் நனையும்படி மண்ணில் ஊற்றும் முறையையும் indofil நிறுவனம் பரிந்துரைக்கிறது. இதன் மூலம் அறுவடை வரை அழுகல் நோய் தாக்காமல் பாதுகாக்கலாம். மஞ்சள் நட்டு 4 முதல் 7 மாதங்களுக்குள் 2 அல்லது 3 முறை மேட்கோவை வேர் நனையும்படி ஊற்ற வேண்டும். 1 லிட்டர் தண்ணீருக்கு 2.5 முதல் 3 கிராம் என்ற அளவில் மேட்கோவை நீரில் கரைத்து ஒரு செடிக்கு 30 முதல் 40 மில்லி லிட்டர் என்ற அளவில் ஊற்ற வேண்டும். மேட்கோவை ஊற்றும் பொழுது வயலில் ஈரம் இருப்பது அவசியம். செடிக்கு செடி ஊற்ற டம்ளரை பயன்படுத்தலாம். கை தெளிப்பானையும் பயன்படுத்தலாம். அல்லது விசை தெளிப்பானை ஸ்டார்ட் செய்யாமல் பயன்படுத்தலாம். இந்த படத்துல பாத்தீங்கன்னா matco ஊத்தின பின்னாடி அழுகின கிழங்கிலிருந்து புது குருத்து வளர்றது தெளிவா தெரியும்.
இதுவரை இந்த வயல்ல முதலில் விதை நேர்த்தி செய்து அதன் பயன்களை பார்த்தீங்க. அதே வயல்ல 2 matco வேர் பகுதிகளில் ஊற்றுவதையும் பார்த்தீங்க. இப்போ இந்த மஞ்சள் பயிருக்கு வயது 7 மாதம். இந்த சூழ்நிலையில நம்ம சிகிச்சை முறையின் பயன்களை வயல்ல பார்க்கலாம் வாங்க.
ஓட்டுனீங்கன்னா மாட்டிருக்கும் நினைக்கிறேன். ஓட்டாம ஓட்டுருந்தா மாட்டிருந்தோம். இந்த இதில் பார்த்தீங்கன்னா விவசாயியோட பார்க்குற மஞ்சளை இதுதான் கரெக்டு. இன்னும் கொஞ்சம் அப்படியே தூரமாகவே எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் கீழே போங்கண்ணா. இன்னும் இப்போ வெட்டி எடுத்தீங்கன்னா கரெக்டாக வரும்னு நினைக்கிறேன். மஞ்சள் வெட்டி போட
கட்டை கட்டி நான் வளர்த்தியா இருந்தா ஆழமா இருக்குது மண்ணு.
பகுதி மஞ்சள் எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். ஒன்று விரலி நிறைய ஓடி இருக்கு. ரெண்டாவது தாள் வந்து அடுத்தடுத்து வந்து எத்தனை வந்திருக்கு பாருங்க. 1 2 3. இது வந்து முதல்ல வந்த தாள். இது வந்து ரெண்டாவது வந்தது. இது ஒன்று, இது ஒன்று, இது வந்து ஃபஸ்ட்டு வந்த தாள். அதே மாதிரி உங்களுக்கு தெரியும் வந்து ஜனவரி மாதம் ஆச்சுன்னா எப்படி மஞ்சள் ஆகும்னு. இந்த பாருங்க, இந்த தாள் வந்து எவ்வளோ பச்சையாக இருக்குது பாருங்க. ஒரு நோய் கூட இல்லாமல் நல்லா பச்சை பச்சேர்னு தாள் இருக்குது பாருங்க. இது அடுத்து தாய் மஞ்சள்லேருந்து முத விரலி ஓடுனது இது. அதான் நம்ம அது வந்து 5வது மாதம் சொல்கிறோம் ஊத்துறது. அழுகல் இல்லாமல் வந்திருக்கு பாருங்க ஒன்று. அடுத்து அதுலேருந்து வந்து விரலி ஓடி இருக்கு பாருங்க. 1 2 3 4 5. இப்போ 2 குரூப்பு வந்துட்டு இருக்கு. இந்த பாருங்க, இந்த 2 குரூப் இப்போ வந்துட்டு இருக்கு பாருங்க. அப்போ இது இன்னும் வந்து உங்களுக்கு 2 மாதம் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து பிப்ரவரி லாஸ்ட்ல தான் வெட்ட போகிறோம் இதை. அப்போ இது இன்னும் கொஞ்சம் வந்தாலும் கூட உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு மகசூலில் சேர்ந்துடும். அப்போது அந்த அளவுக்கு வந்து இதனோட மகசூல் வந்து எந்த அளவுக்கு வந்து அதிகப்படுத்துங்கிறத வந்து matco உங்களுக்கு ப்ரூவ் பண்ணுது.
இங்க நாம கவனிக்க வேண்டிய மேலும் சில விஷயங்கள் இருக்கு. மஞ்சள் கிழங்குகளை அழுகல் நோயிலிருந்து matco மூலம் முற்றிலும் பாதுகாத்ததோடு இலைகளில் தோன்றும் இலை புள்ளி மற்றும் சருகு நோய்களை கட்டுப்படுத்த அவதார் மற்றும் மெர்ஜர் என்ற 2 சக்தி வாய்ந்த பூஞ்சான கொல்லிகள் பயன்படுத்தப்பட்டது.
கடந்த 10 மாதங்களாக விதை நேர்த்தியில் தொடங்கி இறுதி வரை இண்டோஃபில்லின் தரமான பூஞ்சான கொல்லிகள் மூலம் பாதுகாக்கப்பட்ட மஞ்சள் பயிர் இப்பொழுது அறுவடைக்கு வந்தாச்சு. இப்போ மகசூல், மஞ்சளோட தரம் மற்றும் விவசாயிகளோட அனுபவம் ஆகியவற்றை பார்க்கலாம்.
வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடியே இந்த தோட்டத்தில் வந்து நம்ம வந்து விதை நேர்த்தி பண்ணி நம்ம matco விதை நேர்த்தி பண்ணதில் வித்தியாசங்களை நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து மருந்துகள் அடித்ததுனால வந்து நோய் எந்த அளவுக்கு கண்ட்ரோல் ஆகிருக்கிறத பார்த்தோம். இப்போ வந்து என்னென்னா அறுவடைக்கு வந்துருச்சு. நம்ம இண்டோஃபில்ல வந்து டெமோ எடுத்திருந்த பிளாட் வந்து இப்போ அறுவடைக்கு வந்துருச்சு. இந்த பக்கம் அறுவடை பண்ணியாச்சு. அந்த வித்தியாசத்தை நம்ம இப்போது பார்க்கலாம். அந்த கிழங்குல என்னென்ன மாதிரி வித்தியாசங்கள் இருக்குங்கிறத. இப்போ வந்து விவசாயியோட தோட்டம் இப்போ தான் அறுவடை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம அதனோட வித்தியாசத்தை நம்ம இப்போ தோட்டத்தில் பார்க்கலாம். நம்ம இப்போ அந்த விவசாயி வந்து நம்ம அறுவடை பண்ணுற தோட்டத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதெல்லாம் இப்போ அறுவடை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த அழுகல் வந்து எந்த அளவுக்கு வந்திருக்குங்கிறத நீங்கள் பார்க்கலாம். இப்போ தான் வெட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அது டேமேஜ் ஆகிருக்கு அப்படின்னு. இது வந்து குண்டு மஞ்சள், இது வந்து விரலி. இது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு டேமேஜ் ஆகிருக்கு அப்படிங்கிறது. அதே மாதிரி இன்னொரு மஞ்சளும் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போது இது வந்து குண்டு மஞ்சள், இது வந்து அதுலேருந்து வந்த விரலி. எந்த அளவுக்கு வந்து அழுகல் வந்து பாதிச்சிருக்குங்கிறது பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னாலும் தெரியும் உங்களுக்கு இந்த முளைச்சி வரதில் வந்து ஃபுல்லாக அழுகல் வந்து அட்டாக் ஆகிருக்குது. ஓகே,
ஏற்கனவே விதை நேர்த்தி பற்றி உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். indofil கம்பெனி மூலமாக வந்து விதை நேர்த்தி பண்ணது எப்படி, எப்படி matco எப்படி பயன்படுத்தணுங்கிறது. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கே அந்த matco தோட்டத்தில் பார்த்து அறுவடை பண்ணியாச்சு, அது கொண்டு போய் போட்டாச்சு. இது பாரு இப்போ எங்கள் தோட்டத்தில் அறுவடை பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஆனால் அதில் எவ்வளோங்கிறது ஈல்டுங்கிறது அப்புறம் பார்த்துப்போம். இப்போ பாருங்கள், இந்த எங்கள் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆளுகள் பாரு சார்ட்டே காமிச்சிட்டு இருந்தேன் முன்னாடி. ஆளுகள் வந்து வர ஆரம்பிச்சிச்சு. இது matco பயன்படுத்தாதனால பார்த்தீங்கன்னா ஆளுகள் வர ஆரம்பிச்சிச்சு, நிறையா நோய் அட்டாக் ஆயிடுச்சு.
இப்போ நம்ம indofil பிளாட்லேருந்து அறுவடை பண்ண மஞ்சளில் உள்ள வித்தியாசங்களை பார்ப்போம். இது indofil பிளாட்டோட மஞ்சள். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மஞ்சள் இருக்குது. மஞ்சள் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த குண்டு மஞ்சள்லேருந்து வந்த விரலி. அதுக்கப்புறம் தெளிவாக வந்து அடுத்த விரலையும் ஓடி இருக்கும் பாருங்க. எந்த விதமான அழுகல் எதுவுமே இல்லாமல் நல்லா பாருங்க. எந்த விதமான அழுகல் எதுவுமே இல்லாமல் நல்லா கிளியராக இருக்கும் அந்த மஞ்சள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. அப்போ இந்த விரலி வந்து எவ்வளோ தூரம் வந்திருக்கோ அந்த அளவுக்கு நம்மளுடைய மகசூல் வந்து அதிகமாகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு மஞ்சள் வந்து எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது அப்படிங்கிறது. அந்த கலரு, சைஸு, இது எல்லாமே வந்து எந்த அளவுக்கு இருக்குங்கிறது உங்களுக்கு நல்லா வித்தியாசங்கள் தெரியும். இப்போ அதுவே பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து வந்து நம்ம அந்த விவசாய தோட்டத்தில் இருந்த மஞ்சளோட வித்தியாசங்கள் பக்கத்தில் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம அந்த விவசாய தோட்டத்தில் அறுவடை பண்ண மஞ்சளை இப்போ பார்க்குறோம், அந்த குட்டில் உள்ளதை பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், அதாவது இந்த அழுகல் வந்து ரொம்ப அதிகமாக வந்திருக்கு. வந்ததுனால பார்த்தீங்கன்னா இந்த அஃபெக்ட் ஆனதுனால அடுத்து வந்து விரல் எதுவுமே ஓடலை. இதில் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், அடுத்து வந்து விரல் எதுவுமே ஓடலை. அப்போ உங்களுக்கு என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மகசூல் வந்து கம்மியாகும். இதில் பார்த்தீங்கன்னா.